ஹே காய்ஸ், ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பார்க்க போகிறோம். என்னென்னா, இலவச விவசாய மின் இணைப்பை பொறுத்த மட்டும் இது வந்து தமிழக அரசு வந்தும் சரி, இல்லை மத்திய அரசும் சரி வந்து மானியம் கொடுத்துட்ருக்காங்க. நம்ம இலவசமாக என்ன கிடைக்குதோ அது எல்லாமே வந்து மத்திய அரசும் மாநில அரசும் மானியம் கொடுக்கறத பொறுத்து தான் அமையும். தமிழகத்தை பொறுத்த மட்டும் இலவச விவசாய மின் இணைப்புக்கும் குடிசை மின் இணைப்புக்கும் வந்து மானியம் மத்திய அரசு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. தமிழகம் முழுக்க சுமார் மூணு கோடிக்கும் அதிகமாக மின் இணைப்பு இருக்குது. இதில் எல்லா வகையான மின் இணைப்பும் சேர்த்து தான், வணிக மின் இணைப்பு ப்ளஸ் வந்து வீட்டு மின் இணைப்பு, குடிசை மின் இணைப்பு, இது எல்லாமே சேர்த்து தான். இதில் விவசாயத்துக்கு முழுசாக மானியம் வழங்குறாங்க. அதாவது விவசாயத்துக்கு முழுமையாக இலவசம். மற்றது எல்லாத்துக்குமே வந்து மானியம் உண்டு. தோட்டக்கலை மின் இணைப்புக்கோ இல்லை வந்து த்ரீ ஏ ஒன் மின் இணைப்புக்கோ மானியம் உண்டு. ஆனால் இலவச மின் இணைப்புங்கிறது வந்து விவசாயத்துக்கு மட்டும்தான் கொடுத்துட்டு வந்துருக்கிறாங்க. இதில் வந்து மீட்டர், ஸ்டாட்டிக் மீட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்மார்ட் மீட்டர் வந்து வைக்கணும் அப்படின்ற மாதிரியான உத்தரவு வந்து மத்திய அரசு கொடுத்துருக்குறாங்க. வீடுகளை பொறுத்த மட்டும் ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை தான் வந்து அதோட பயன்பாடுகள் வந்து கணக்கீடு செய்யப்படுகிறது. உயர் மின்னழுத்தத்தை மாதந்தோறும் கணக்கீடு செய்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒருக்க தான் கணக்கீடு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து வீடுகளில் வந்து மின்சாரத்தை கணக்கீடு செய்கிறதுக்கு வந்து ஸ்டாட்டிக் மீட்டர் வந்து பொருத்தப்பட்டு இருக்கிறது. இது வந்து தமிழ்நாடு முழுக்க கூடிய விரைவில் அமல்படுத்தப்பட்டுரும். அமல்படுத்தப்படும் பட்சத்தில் மாதம் ஒரு முறை ரீடிங் எடுத்து உங்களுடைய மொபைலுக்கே மெசேஜாக வந்துடும். நீங்கள் கட்ட தவறினால் அதுவே வந்து மின் துண்டிப்பு செஞ்சு மின்சாரம் இல்லாமல் உருவாக்கக்கூடிய சூழ்நிலை வந்து ஸ்டாட்டிக் மீட்டர், ஸ்மார்ட் மீட்டர் வந்து செய்யக்கூடியது. ஸோ இதை வந்து தமிழ்நாடு முழுக்க இருக்கிற எல்லா இதுக்குமே வந்து வைக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கோரிக்கையை வந்து மத்திய அரசு வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க நெடுங்காலமாக. ஆனால் தமிழக வீடுகளுக்கு வந்து நூறு யூனிட் வந்து ஃப்ரீ, ஐநூறு யூனிட் வரைக்கும் நிறைய வந்து இப்போது ஒரு தோட்டக்கலை சர்வீஸும் சரி, ப்ளஸ் வந்து நம்ம அந்த நெசவாளர்களுக்கு கொடுக்குற சர்வீஸும் சரி, அதுக்கெலாம் வந்து ஃப்ரீன்னு சொல்லிட்டு ஒரு சில யூனிட்கள் வந்து கொடுத்துட்ருக்குறோம். ஸோ இது வந்து முழுமையாக விவசாயிகளுக்கு வந்து முந்நூறுலேருந்து விசைத்தறிக்கு வந்து ஐநூறு வரைக்கும் இலவசமாக கொடுத்துட்ருக்குது. ஸோ இதுக்குமே வந்து மீட்ரு வைக்க சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அந்த மீட்ரு வந்து ஸ்டாட்டிக் மீட்டரில் அதுக்கு தகுந்த மாதிரி செய்ய சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ குடிசை வீடுகளுக்கு மட்டும் இதை இது வரைக்கும் நம்ம பொருத்தவே இல்லை. ஏன் அப்படின்னா குடிசை வீடுகளுக்கு வந்து நம்ம கணக்கீடு செய்கிறதே இல்லை. குத்து மதிப்பாக எவ்வளோ தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து மானியம் வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. விவசாய மின் இணைப்புக்கு வந்து ஒரு ஹெச்பிக்கு மூவாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா வந்து அரசு மானியம் வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு மூணு ஹெச்பி வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் உங்களுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா பத பன்னெண்டாயிரம் ரூபா லெவலில் உங்களுக்கு வந்து மானியமாக வந்து மத்திய அரசு கொடுத்துட்டு இருக்கிறாங்கன்னு வைங்களேன். ஸோ அதனால தான் தமிழக அரசு உங்களுக்கு இலவசமாக மின்சாரத்தை வந்துட்டு இருக்குது. ஸோ இதில் முறைகேடுகள் எதுவும் ஏற்படுறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால வந்து அதை தடுக்கிறதுக்காக தான் வந்து ஸ்மார்ட் மீட்டர் வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. மத்திய அரசு பல முறை வந்து இதை சொல்லியும் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்துறது வந்து ஒரு சில சின்ன சின்ன விஷயங்களால வந்து தமிழ்நாட்டில் வந்து எதனாச்சும் பிரச்சனை வந்துடும் அப்படின்றதுக்காக வைக்காமே இருந்தாங்க. அப்படி இருந்து தமிழகத்தில் ரெண்டு லட்சம் சர்வீஸ்க்கு வந்து மின் மீட்டர் வந்து பொருத்திருக்கிறாங்க. ரெண்டு மாதம் ஒருக்க ரீடிங் எடுப்பாங்களா, அந்த மீட்டர் வந்து பொருத்திருக்கிறாங்க. மீதம் இருக்கிறதுக்கு வந்து பொருத்தலை. ஆனால் இனி ஒவ்வொரு மாதமும் இலவச மின்சாரத்தை துல்லியமாக கணக்கிடுறதுக்கு அதுக்காக மானிய தொகை வாங்குறதுக்காக மட்டுமே வந்து மத்திய மாநில அரசுகளுக்கு வந்து மீட்டர் கட்டாயம் பொருத்தணும் அப்படின்ற உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்கிறதுனால இனி வரும் காலங்களில் மிச்சம் இருக்கிற எல்லா சர்வீஸுக்கும் மாநில அரசு மீட்டர் பொருத்துறதுக்கான நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இதில் முக்கியமான விஷயமா என்ன பார்க்கணும் அப்படின்னா வந்து மீதம் இருக்கிற சர்வீஸ் வந்து எவ்வளோன்னு பார்த்தோன்னா முப்பது லட்சம் சர்வீஸ்க்கு வந்து மீட்ரு தேவைப்படுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து தோராயமாக தான் சொல்கிறாங்க. இனிமேட்டுக்கு வந்து மாதம் ஒரு முறை துல்லியமாக கணக்கிடுறதுல வந்து இது எல்லா சர்வீஸையும் சேர்த்து ஒரு முப்பது லட்சம் சர்வீஸ் வந்து தேவைப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் வீடுகளுக்கு ஸ்மார்ட் மீட்ரு பொருத்தும் பணி தமிழ்நாடு முழுக்க முழு வீச்சில் நடந்துட்டு இருக்குது. இது வந்து பழைய மீட்ரு இருக்குங்களா, அந்த பழைய மீட்டரை வந்து குடிசை சர்வீஸ்களுக்கும் விவசாயிகளுக்கும் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி அரசு வந்து முடிவு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதை பற்றி நம்ம ஏற்கனவே இலவச மின்சாரம் வந்து ரத்தாகும் அப்படின்ற மாதிரியான ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அதில் வந்து தெளிவாக பேசியிருக்கிறோம், அதில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோட லிங்க் கீழே நான் டிஸ்கிரிப்ஷன் இலவசமும் விவசாயிகளுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் கோரிக்கையாக இருக்குது.
தொடர்ந்து மானியம் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கோரிக்கையாகவே இருக்குது. மானியமோ.
இன்னைய செய்தியில் கூட வந்து ஒரு நியூஸ் ஒன்று பார்த்தேன். அதில் வந்து தக்காளிக்கு குறைந்தபட்சமாக அஞ்சு ரூபாய்க்கு கூட எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட எத்தனையோ டன் வந்து தக்காளி வந்து கொட்டுனதாக சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்த லெவலில் தான் விவசாயம் போயிட்டு இருக்குது. ஸோ அதனால் வந்து மானியம் கொடுக்குறதையோ இலவசம் கொடுக்குறதையோ வந்து ஊக்குவிச்சா மட்டுமே தான் இது மேலும் மேலும் வளரும், விவசாயம் வளருங்கிறத நான் இங்கே ஆணித்தரமாக அந்த விஷயத்தை உங்களுக்கு நான் பதிவு பண்ணிக்கிறேன். ஸோ நன்றி நண்பர்களே, இந்த விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ண நினச்சேன். இதை பற்றின கருத்துக்கள் கீழே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மறக்காமல் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேசுவோம், நிறைய கற்போம். நன்றி.